அடுத்த மாசத்திலிருந்து ஜனாதிபதிக்கு கொடுக்கக்கூடிய கொடுப்பனவை வெட்ட போறாங்க. அது என்ன கொடுப்பனவை, ஏன் வெட்ட போறாங்க அப்படின்ற விஷயத்தையும், உலக சாதனை படைத்த Maithripala Sirisena அவர்களுடைய விடயங்களையும், தேசபந்து தென்னக்கோன் முன்னாள் போலீஸ் தளபதி இருக்காரு தானே, அவருடைய சொத்துக்களை பராமரிச்சு கொண்டு வர, அவரது சொத்துக்களை பாதுகாத்து கொண்டு வர அந்த மர்ம நபர் யார் அப்படின்ற விஷயத்தையும், இஷாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக தேடப்படக்கூடிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கொலை செய்யறதுக்கு முன்னால நடத்தப்பட்ட முக்கியமான ஒரு சம்பவம் அம்பலமாக இருக்குது. அந்த விஷயத்தையும், இன்றைய நாள் தங்கத்தினுடைய விலை குறைஞ்சிருக்குது, அந்த விடயங்கள் என்ன அப்படின்றதையும் தெளிவாக இந்த நியூஸ்ல பார்க்க போறோம். இது உங்களுக்கான நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ். இந்த நீதிமன்றத்தில் கணேமுல்ல சஞ்சீவையை கொலை செய்யறதுக்கு காரணமாக இருந்த கொமாண்டோ சமிந்து, இஷாரா செவ்வந்தி இவங்களை தேடுதல் முயற்சியில கொமாண்டோ சமிந்துவை கண்டுபிடிச்சிட்டாங்க. இஷாரா செவ்வந்தி இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இப்போ இவங்க துப்பாக்கி சூடு சுடுறதுக்கு முன்னால, கோர்ட்ஸுக்கு போயிட்டு ஷூட் பண்றதுக்கு முன்னால 2 நாட்களுக்கு முதல், சரியா 2 நாட்களுக்கு முதல் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்குது. இது மட்டக்குழியை சேர்ந்த ஒரு சந்தேக நபர், இப்ப தடுத்து வச்சு விசாரிக்கிறாங்க. அந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக விசாரிக்கப்படக்கூடிய சந்தேக நபர்ல ஒருத்தர் கொழும்பு குற்றப்பிரிவினுடைய ஒரு பெரிய ஒரு போலீஸுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பான அங்க விசாரிக்கக்கூடிய ஒரு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. என்னன்னு சொன்னா, இவங்க ஷூட் பண்றதுக்கு முன்னால 2 நாளைக்கு முதல் இஷாரா செவ்வந்தியும் கொமாண்டர் சமிந்துவும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொழும்பு கோர்ட்ஸுக்கு போயிருக்கிறாங்க. விளங்கிட்டா? கொழும்பு கோர்ட்ஸுக்கு போயிட்டு அங்க அவரை சுடுறதுக்கான ஒத்திய பார்த்துருக்கிறாங்க. விளையாட்டு தானே, இப்ப படம் பார்க்கறதுக்கு முன்னால ரிஹர்சல் பார்ப்பாங்களே, அந்த மாதிரி ரிஹர்சல் பண்ணிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, கோர்ட்ஸுக்குள்ள போயிட்டு இஷாரா செவ்வந்தி எந்த இடத்துல வச்சு துப்பாக்கியை கொடுப்பாங்க, கோர்ட்ஸுக்குள்ள வச்சு எப்படி அவங்கள ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொமாண்டர் சமிந்து ஷூட் பண்ணி பார்க்கறது. அதுக்கு பின்னால இவங்கெல்லாம் வரும்போது, இந்த அதிகாரிகள் வரும்போது அந்த அதிகாரிகள் என்னென்ன விடயங்களை செய்தாங்க அப்படின்ற டிராமாவை இவங்களாவே போட்டு நடிச்சு பார்த்து அதை சுட்டு பார்த்து இந்த மாதிரி விஷயமெல்லாம் செய்திருக்கிறாங்க. இதுக்கு துணை போனவர் தான் இந்த மட்டக்குழியை சேர்ந்த சந்தேக நபர். இவர பேர் என்னன்னு குறிப்பிடப்படல. இவர் எதுக்காக தெரியுமா கோர்ட்ஸுக்குள்ள கூட்டிட்டு கொண்டு போய் காட்டியிருக்காரு. இவங்களை கூட்டிட்டு போயிருக்காரு. கோர்ட்ஸுக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு இவர் வாங்கின காசு எவ்வளவு தெரியுமா? 2000 ரூபாய் காசு. 2000 ரூபாய் காசை வாங்கிட்டு கொலை செய்யறதுக்கு ஒத்திய பாக்குறதுக்காக வேண்டி, ஷூட் பண்றதுக்கு ஒத்திய பாக்குறதுக்காக வேண்டி கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஒருவேளை 2000 ரூபாய்க்கு உண்மையிலே சொல்லி கொடுத்துருப்பாரா, இல்ல 20,000 வாங்கியிருப்பாரா, இல்ல 2 லட்சம் வாங்கியிருப்பாரா? மக்களே, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்க. இப்ப நம்ம எல்லோருக்கும் இருக்கிற சந்தேகம் என்னண்டா, கோர்ட்டுக்குள்ள ஒத்திகை பார்க்கறதுக்கு கொலை செய்யறதுக்கு 2 நாளைக்கு முன்னால கோர்ட்ஸுக்குள்ள போயிட்டு ஒத்திகை பார்த்து நடிச்சு பழகுறதுக்கு கோர்ட்ஸுக்குள்ள போகும்போது யாருமே காணலையா? அந்த பக்கத்துல போலீஸ் கூடவா இல்ல? சாதாரணமா கோர்ட்ஸுக்கு பக்கங்கள்ல வந்துட்டு சாதாரணமா ஒரு கூட்டுலயோ இல்ல அந்த இடத்துலயோ போலீஸ்காரர்கள் கட்டாயமா போட்டிருப்பாங்க. ஏன்னு சொன்னா நீதிமன்றம் ஒரு உயர்தரமான ஒரு இடம், வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு இடம். அப்படியாப்பட்ட இடத்துல யாராவது பாம்பு வச்சிருவாங்க. அப்படி ஏற்கனவே தெரியும் தானே, மட்டக்களப்புல எல்லாம் வந்துட்டு பாம்பு வச்ச சம்பவங்கள், பாம்பு வச்சிருக்கிறதாக பேசப்படுற சம்பவங்கள் எல்லாம் ஏற்கனவே பதிவாகி இருந்துச்சு. அப்ப அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்துல பாதுகாப்புத்துறை அதுக்கு காவல்துறை அதிகாரிகளை நியமிச்சிருப்பாங்க. அப்ப கூடவா இஷாரா செவ்வந்தியை காணல? இல்ல அந்த சந்தர்ப்பத்துல ஏற்கனவே வந்தவங்களை சிசிடிவிகள்ல கூடவா கண்டுபிடிக்கல? என்ன நடக்குது? கோர்ட்ஸுக்குள்ள ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லையா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் நமக்குள்ள இருக்குது. சரி, இவங்க வந்து ரிஹர்சல் பார்த்து அதுக்கு பிறகு சுட்டு, அப்போ எல்லா பிளானும் போலீஸுக்குள்ளாலேயே நடந்திருக்குது. நடந்திருக்கா இல்லையா? ஏனடா அங்க ஒத்திகை பார்த்துட்டு வந்து இந்த கோர்ட்ஸுக்குள்ளான்னு சுட போறாங்கன்ற தகவல்கள் போய் அந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. சுடப்பட்டவனும் ஒரு அண்டர்வேல்ட்கார ஒருத்தன் தான், சுடு வாங்கினவன் வாங்கி செத்தவனும் அண்டர்வேல்ட்காரன், ரெண்டு பேரும் நியாயமானவங்க இல்லை. இருந்தாலும் சட்டத்தினுடைய வீட்டுக்குள்ள இந்த விஷயம் நடந்திருக்குது, கோர்ட்ஸுக்குள்ள இது நடந்திருக்குது. அதை பத்தி கட்டாயமா என்ன செய்யணும், ஒரு கவனம் செலுத்தணும். அப்படியா இல்லையா மக்களே? சரி, அடுத்த விஷயத்துக்குள்ள நாங்க வந்த மாதிரி இருந்தா ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் ஏற்கனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்ப அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு போற சந்தர்ப்பத்தில் அவருடைய 5 வருட கால ஆட்சி இருக்கும். அந்த 5 வருட காலம் முடிஞ்சதுக்கு பின்னால அவர் ஓய்வூதியத்துக்கு சொந்தம் கொண்டாடுறாரு, விளையாட்டு தானே. அப்போ திருப்பி அவர் ஜனாதிபதி ஆகி இருக்கிறாரு. ஜனாதிபதி ஆகினா ஜனாதிபதி சம்பளமும் கிடைக்கும். ஜனாதிபதி ஆகி வீட்டை போனதுக்கு பின்னால ஏற்கனவே இருந்த மந்திரி பதவிக்கு அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்து என்ன நடக்குது, பென்ஷன் கிடைக்குது. ஜனாதிபதி ஆகினதுக்கு பின்னாலேயும் ஜனாதிபதி பென்ஷன் கிடைக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு இந்த ஓய்வூதியம் எனக்கு தேவையில்லை. ஏன்னு சொன்னா ஜனாதிபதி ஓய்வூதியம் இப்போ கிடைக்குது தானே, அதனால இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியம் எனக்கு தேவையில்லை, இதை வெட்டுங்க அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தினுடைய செயலாளருக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கடிதம் அனுப்பியிருக்கிறார். செயலாளர் நாயகத்துக்கு கடிதம் மூலமாக தெரிவிச்சிருக்கார் Anura Kumara Dissanayake. அதுக்கு பின்னால அவர் அது நிதிப்பணிப்பாளருக்கு அனுப்பி நிதிப்பணிப்பாளர் அதை செயற்பாடு இருந்தார். இதை கடந்த 21ஆம் தேதி பாராளுமன்றத்தில் பேசும்போது Anura Kumara Dissanayake சொல்லியிருந்தாரு, அடுத்த மாசத்துல இருந்து இந்த பென்ஷன் என்ன செய்யப்பட போகுது, வெட்டுப்பட போகுது. இது மற்றவர்களுக்கும் இது நடக்குமா இருந்தா நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா ஏற்கனவே ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ஷ, அப்ப அதுக்கு ஒரு பென்ஷன் கிடைக்கும். அதுக்கு பிறகு ஜனாதிபதியா இருந்தார், அதுக்கு ஒரு பென்ஷன் கிடைக்கும். அதுக்கு பிறகு நான் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாரு, அதுக்கும் ஒரு பென்ஷன் கிடைக்கும். இப்படி 3 விதமான பென்ஷன்கள் அவருக்கும் கிடைக்குது தானே. அப்ப இதெல்லாம் வெட்டுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. மக்களே நீங்க சொல்லுங்க அப்போ, இப்படியாப்பட்ட முன்னாள் ஜனாதிபதிமார், முன்னாள் பிரதமர்மார், இப்ப ரணில் விக்ரமசிங்கவும் ஏற்கனவே பிரதமராக இருந்தவர், அதுக்கு முன்னால ஒரு அமைச்சராக இருந்தவர், தெரியும் தானே, முதல் அமைச்சராக இருந்தாரு, அதுக்கு பிறகு பிரதமராக இருந்தாரு, அதுக்கு பிறகு ஜனாதிபதியாக இருந்தார், அவருக்கும் 3 கிடைக்குது. இந்த மாதிரி பிரதமர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பதவி, அதே மாதிரி ஜனாதிபதி பதவி, இப்படி 4 5 எடுக்கிறவங்களும் இருக்காங்களோ தெரியாது. அப்படி ஏதாவது இருந்தா இந்த விஷயங்களை வெட்டுவாங்களா என்ற கேள்வி இருக்குது. இது தொடர்பான தெளிவான விளக்கங்கள் வரல. மக்களை நீங்க சொல்லுங்க, அப்படி இருந்தா அது வெட்டணுமா வெட்டக்கூடாதா, இல்ல அப்படியே கொடுக்குறதா என்று சொல்லி நீங்க கட்டாயமா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் அதை தெரிஞ்சு கொள்றேன். அடுத்தது முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுடைய விளக்கத்துக்கு வந்தோமாக இருந்தா, தேசபந்து தென்னக்கோனை ஒரு கொலை தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் இவங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு உத்தரவு பிறப்பிட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு இவர் ஒளிஞ்சிருந்தாரு, ரெட் மனு அனுப்பினாரு, அதுக்கு பிறகு வந்தாரு, அரெஸ்ட் பண்ணாங்க, ஜெயிலுக்குள்ள போயிட்டாங்க. இப்போ இந்த சந்தர்ப்பத்துல தேசபந்து தென்னக்கோனுக்கு 8 சொகுசான வீடுகள் இருக்கிறதாகவும் ஏனைய சொத்துக்கள் இருக்கிறதாக பிரச்சனை ஒன்று புரளி ஒன்று கிளம்பி இருக்குது. இது உண்மையா பொய்யா அப்படின்ற விசாரணையை போலீசார் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் பி ரிப்போர்ட் ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அந்த பி ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட விஷயம், விசேஷமாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, வாக்காளர் டாப்ல தேசபந்து தென்னகோண்ட பேர் இருக்கல. அப்படி இருந்தாலும் இவருடைய பேர் எங்கேயாவது ஒரு இடத்துல பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவருடைய அட்ரஸ் என்ன செய்யப்படலை, பதிவு செய்யப்படலை. இருந்தாலும் இவருக்கு வீடுகள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்ப இந்த வீடுகளை பாதுகாக்கிறது யாரு, இவருக்கு எங்கெங்க வீடுகள் இருக்குது அப்படின்ற கேள்வி மக்களுக்குள்ளே இருக்குது, உங்களுக்குள்ளேயும் இருக்குதானே? அந்த விஷயத்தை நாம இன்றைக்கு பார்ப்போம். தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இவருக்கு 8 வீடு இருக்கிறதாக சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு வீடு எங்கன்னு பாத்தீங்களா இருந்தா கொழும்பு பொரளையில வனாத்தமுள்ள சூப்பர் வீடு திட்டம் இருக்குதானே, அந்த வளாகத்துல ஒரு சொகுசான ஒரு வீடு இருக்கிறதாகவும், இன்னும் ஒரு வீடு கண்டி எம்பிடி என்ற இடத்துல ஒரு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தலவாத்து கூட ஹோகந்தர என்ற இடத்துல ஒரு ஆடம்பரமான ஒரு சொகுசு வீடு ஒன்று இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த ஹோகந்தரில் இருக்கிற வீட்டை தான் கடந்த 18ஆம் தேதி போலீஸ் சோதனையிட்டு 1 கோடி ரூபாய்க்கு மேலதிகமான சாராய போத்தல்கள், அவர் வாஷிங் மிஷினுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்த துப்பாக்கிகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இது தொடர்பான விசாரணைகள் விசாரிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்குது. ஆனா இப்போ இந்த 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 இடத்துல வந்துட்டு முக்கியமா கவனம் செலுத்தப்படுறது என்னன்னு சொன்னா, வாக்காளர் டாப்ல இவரோட பேர் தேசபந்து தென்னகோன் இருந்தாலும் இவரோட அட்ரஸ் என்னன்றதை கன்ஃபார்மா சொல்லப்படலை. இப்போ ஏன் இது சொல்லப்படலை அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ள எழுந்து வருது. மக்களே, உங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்குதானே? நான் நினைக்கிற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை இவர் செய்யறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ அட்ரஸை கொடுத்தா ஏதாவது ஒரு வீட்டு அட்ரஸ் ஒன்று கொடுக்கணும். கொடுத்தா அந்த வீடு சொகுசு வீடாக இருந்தால், அவர் வளமையா இருக்கக்கூடிய வீடு சொகுசு வீடாக இருந்தால் அங்க ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்படி இல்லை, அப்படி அந்த அட்ரஸ் அவர் கொடுத்து அவர் ஒரு வீட்டுல இருந்தா, ஒரு சொகுசான வீட்டுல இருந்தா கூட, சாதாரணமான ஒரு வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு சொகுசான வீட்டுல இருந்தா கூட, அந்த வீட்டுக்கு இவரை ஒரு பிரச்சனையில தேட போகும்போதோ அல்லது வேற ஏதாவது காரணத்துக்காக அவர் வீட்டுக்கு போகும்போதோ அந்த இடத்துல இல்லாம இருக்கிற சந்தர்ப்பத்துல யாராவது ஒருத்தர் தகவல் கொடுப்பாங்க, அவர் அந்த வீட்டுல இருக்கிறார். அப்ப இந்த வீடுகள் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்விகளை எழுப்பி இவருக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படும் அப்படின்ற ஒரு தந்திரோபாயமான ஒரு முயற்சியால என்ன செஞ்சிருக்கலாம், இந்த மாதிரியான அட்ரஸ்களை கொடுக்காம இவர் வாக்காளர் டாப்பிலையும் பதுக்கி வச்சிருக்கலாம். எவ்வளவு பெரிய சட்டவிரோதமான ஒரு விஷயம். இந்த மாதிரியான குற்றவாளிகளை வெளியால நாம சுதந்திரமாக நடமாட விட்டோமாக இருந்தா நிச்சயமாக அவங்க யார் யாருக்கிட்ட எல்லாம் காசு வாங்கணுமோ அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு அநியாயமான முறையில் நடந்து கொள்வாங்க. நியாயம் கிடைக்க வேண்டியவங்களுக்கு நியாயம் கிடைக்காத முறையில் செயற்படுவாங்க. அதனால் இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படணும். ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் சிறைச்சாலையில் வைக்க சொல்லியிருக்குது. இதுக்கு பிறகு போகாம்பரையில் இப்ப இருக்கிறாரு. இதுக்கு பிறகு இவரை வெளியால விட்டா, பிணையில விட்டா கூட அது சொல்லி வேலை இல்லை. மக்களை நீங்க என்ன செய்வீங்க? இந்த மாதிரி இவங்களை வெளியால விட்டுட்டாங்கடா. இப்ப ஏப்ரல் மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் தடுப்பு காவலில் வச்சு விசாரிக்க சொல்லியிருக்குது. இப்ப விசாரணை நடந்து கொண்டிருக்குது. இந்த விசாரணையின் போது பல பல விதமான விஷயங்கள் வந்திருக்குது. இப்போ இவர சொத்துக்களை பாதுகாத்து இருக்கிறது ஒரு பிக்குன்னு சொல்லப்படுது. விளங்கிட்டா, ஒரு தேரர்னு சொல்லப்படுது. காலியை சேர்ந்த ஒருத்தர், அவர் ஒரு பிக்குன்னு சொல்லப்படுது. எனவே பிக்குமார பேர்ல இந்த மாதிரியான சொத்துக்களை கொடுத்து பிக்குகளுக்கு கூடவா சாசனத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி இலங்கையினுடைய உன்னதமான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் பிக்குமார். அவங்களே இந்த மாதிரியான கள்ள வேலைகள் செய்தா இதை போய் எங்க போய் சொல்றதுன்னு சொல்லுங்க பாப்போம். சரி, அடுத்ததாக உலக சாதனை படைத்த Maithripala Sirisena அவர்களை பத்தி பார்க்க போறோம். உலக சாதனை படைச்சிருக்காரா Maithripala Sirisena? முன்னாள் ஜனாதிபதி அவர்களா கேட்டா ஆமா அவர்கள் தான். என்ன சாதனை படைச்சார் அப்படின்ற கேள்வி இருக்குதானே. அவர் வேற ஒரு சாதனையுமே படைக்கல. உலகத்திலேயே அதிகமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபர் Maithripala Sirisena. என்னப்பா சொல்ற, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டா அவருக்கு 400 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குதாம். அவருக்கு 400 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாகவும் அவர் யார் மீதும் வழக்கு தொடுக்கிறதே கிடையாது, அவர் யார் மேலையும் வழக்குகள் பதிவு செய்யறது கிடையாது. இருந்தாலும் மற்றவர்கள் அவர் மீது வழக்கு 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 வழக்குன்ற பேர்ல 400க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதை வேற யாருமே சொல்லல, அவரே சொல்றாருன்னு சொன்னா எனக்கு நான் தான் உலகத்திலேயே அதிகமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபராக இருப்பேன், வேறு எந்த நாட்டிலையுமே யாருக்கும் இப்படியாப்பட்ட வழக்குகள் இருக்காது, எனக்கு 400 வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ போறது கிடையாது, நான் எப்பயாவது இறந்து போகத்தான் போறேன், நான் இறந்து போகும்போது தான் இந்த வழக்குகள் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கவலையை தெரிவிச்சிருந்தாரு. இந்த விஷயங்களை கேட்கும்போது கவலையாக தான் இருந்துச்சு. ஆனாலும் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, ஏற்கனவே ஜனாதிபதியாக இருந்த நீங்க அதிகாரம் உங்களோட கையில இருந்துச்சு, நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் உங்களோட கையில இருந்துச்சு, மக்களுடைய ஆட்சியை உங்களுக்கு தந்திருந்தாங்க, கேபினட் உங்களோட கையில இருந்துச்சு, பாராளுமன்றம் உங்களோட கையில இருந்துச்சு, எல்லாமே இருந்தும் மக்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகளை கொடுக்கறதுக்கு தவறுன காரணத்தினால தான் உங்களை வீழ்த்தி விட்டுட்டாங்க. அதனால தான் இப்படி கவலையாக இருக்கிறீங்க. எனவே நாங்களும் கவலையை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் ஏதாவது உண்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சதைகள் இருந்துச்சுன்னு சொன்னா, ஏற்கனவே உள்ள ஜனாதிபதிமார் தொடர்பாக, ஏற்கனவே உள்ள ஊழல்வாதிகள் தொடர்பாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தா அதை பப்ளிக்கா சொல்லி நீங்களும் உங்களுக்கும் இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தா எதுக்காக நீங்க மற்றவங்களை வந்துட்டு அப்படியே சொல்லாம பேசாம இருக்கிறீங்க? ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை சொன்னா இன்னும் ஒன்று வழியாகிருன்றதுக்காக வேண்டி இருக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா உண்மையிலே உங்களோட உயர்வான எண்ணமா அப்படின்றது தெரியாது. உயர்வான எண்ணமாக இருந்தா பாராட்டுறேன். ஆனாலும் ஏற்கனவே இந்த படலந்த கேஸ் தொடர்பாக நீங்களும் வெளியாக்கல தானே, அது உங்களுடைய தவறா இருந்த தவறா இல்லையா? தவறு தான். இருந்தும் நீங்க இப்போ ஒரு விஷயம் சொல்றீங்க என்னன்னு சொன்னா, இந்த படலந்த கேஸ் தொடர்பாக விசாரிக்கக்கூடிய ஆணைக்குழு வேலை இல்லை, அது பிரயோசனம் இல்லைன்னு சொல்றார். ஏன் சொல்றீங்க நீங்க? சொல்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அப்படி விசாரிச்சாலும் அவங்க தண்டனை கொடுக்க மாட்டாங்க, அதனால அது வேலை இல்லைன்னு சொல்றீங்க. தண்டனை கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த ஆணைக்குழுவை பத்தி தெரிஞ்சிருக்கணும், ஏதாவது ஒரு விளக்கம் தெரிஞ்சிருக்கணும். அப்படி லைட்டா வந்து ஒரு ஹிண்ட் ஒன்று அடிச்சுட்டு போகாம பப்ளிக்கா வந்து மக்களுக்கு சொல்லுங்க, இப்படி இப்படி தான் பிரச்சனை, இப்படி இப்படி ஊழல்கள் எல்லாம் இருக்குது, நானும் இதுல சம்மந்தப்படுறேன், அதனால எனக்கு குறைஞ்ச தண்டனை தாங்க, நான் நிரபராதியாக மாறுறேன் அப்படின்னு சொல்லி நிரபராதியாக மாறி மற்றவங்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்து மக்களுக்கு அது ஒரு சார்பாக நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். மக்களே, நான் சொல்றது சரியா பிள்ளையா, உண்மையா இல்லையா? அதைத்தான் நானும் சொல்றேன். சரி, அடுத்ததாக தங்கத்தினுடைய விலை இருக்குது. தங்கத்தின் விலை இன்றைய நிலையில குறைஞ்சிருக்குது. அடிக்கடி பார்த்தோமாக இருந்த கடந்த காலங்களில் தங்கத்தினுடைய விலை ஏறுறதும் குறையிறதும் ஏறுறதும் இறங்குறதுமா இருந்துச்சு. ஆனால் ஏறிக்கொண்டே தான் இருந்துச்சு, இறங்கி வந்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு தங்கத்தினுடைய விலை வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அந்த வகையில் நீங்க பாத்தீங்களாக இருந்தா 24 கேரட் தங்கத்தினுடைய ஒரு கிராமுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்களா இருந்தா 31,680 ரூபாயாக இருக்குது. 21 கேரட் தங்கத்தை நீங்க பாத்தீங்களா இருந்தா அதனுடைய ஒரு கிராம் 27,720 ரூபாயாக பதிவாகி இருக்குது. எனவே இன்றைய தினம் நேற்றைய தினத்தோட ஒப்பிடும்போது தங்கத்தினுடைய விலை சரிவடைஞ்சிருக்கிறது அப்படின்றத எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே மக்களே, இன்றைக்கு நீங்கள் முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, முக்கியமான செய்திகளை தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரியான செய்திகள் உங்களுடைய கைக்கு வர்றதுக்காக வேண்டி, உங்களுடைய காதில் ஒலிக்கணுன்றதுக்காக வேண்டி, உண்மையான விஷயத்தை அம்பலமாக்கணுன்றதுக்காக வேண்டி நம்முடைய செய்திகள் செயற்பட்டு கொண்டிருக்குது. இது உங்களுக்கான நியூஸ். மற்றும் ஒரு நபர், தெரியாத ஒரு நபர் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிங்களா இருந்தா இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். இவ்வளவு நேரமாக கதைச்ச விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிகளை பார்க்கணுமா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுடைய நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ்.